Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிசி நம்பர் இருக்கிற Toyota Hiace K D H super G L van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மீரிகம என்ற இடத்துல ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனாவது ஓனரோட இது விற்பனைக்காக நிற்கிது, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குது, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் இந்த வேனுக்கு சொல்லப்படுற ப்ரைஸ் எவ்வளவு, லீசிங் எல்லாம் எவ்வளவு போடலாம்னு சொல்லித்தான் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்படியான வீடியோக்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் என்னுடைய சேனலில் விற்பனைக்காக போட்டிருக்கேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இந்த வேன் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace K D H super G L, இதுதான் இதோடைய மாடல். பிசி நம்பரில் ஸ்டார்ட் ஆகுது. இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டூ தௌசண்ட் சிக்ஸ் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் லெவன் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்கணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இந்த வேன் இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குன்னு கேட்டால் ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இந்த வெஹிக்கிள் ஓடி இருக்குது. Two lakh four thousand kilometre இந்த வெஹிக்கிள் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் டைப், இன்ஜின் மாடல் என்னென்னு பார்த்தீங்க சொன்னால் two K D engine, two K D engine தான் இந்த வேனுடைய இன்ஜின் மாடல். அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபைவ் டோர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அப்புறம் லாங் மாடல், அட்ஜஸ்டபிள் சீட் வசதி எல்லாம் இருக்குது. இந்த K D H செம்ம க்ளீன், நல்ல நீட்டாக நிற்கிது. உங்களுக்கு ஹோம் யூஸுக்கு வேணுமெண்டா கூட, அல்ல நீங்கள் உங்களோட பர்சனல் அல்ல பிஸ்னஸுக்கு ரீதியாக உங்களுக்கு வேணுமெண்டா கூட இந்த வேன் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். நீங்கள் நேரடியாகவே இந்த வேன் விற்பனைக்கு வச்சிருக்கிறவர்கிட்ட நீங்கள் நேரடியாகவே கதைக்கலாம். இலங்கையில் மீரிகம என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. மீரிகம பக்கத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் நேராக போய் பாருங்கள். அல்லது நான் அவருடைய நம்பர் தருந்தானே அவருக்கு கால் பண்ணி கதைச்சி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் அவர்கிட்டயே தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த K D H super G L ஜிஎலுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் K D H super G L இருநூறு. ஓகே, டூ ஹண்ட்ரட் தான் இதோட கரெக்டான மாடல். இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் உங்களை குறைச்சி தருவாங்க.
இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், one crore thirty three lakhs fifty thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். கட்டாயம் லட்சங்களில் இவங்க குறைச்சி தருவாங்க. ஓ, என்ன சொல்கிறது, ஆயிரம் ரெண்டாயிரம் மட்டும் குறைக்காமல் கட்டாயம் லட்சங்களில் அவங்க குறைச்சி தருவாங்க. நீங்கள் உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், சீரியஸ் ஜெனூன் பையர்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் ஒரு கோடி முப்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதுனாயிரம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அதை விட குறைச்சி தரணும்னு சொன்னால் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நேரடியாக நம்பர் தாரேன், எடுத்து கதையங்க கதைச்சு அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவருடைய கதைச்சு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னு சொன்னால் க கட்டாயம் இருக்கா லைக் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூட நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். குறைய நினச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.